வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கருணையும் மனித நேயமும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சுருக்கமாக தெளிவாக சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, தொழில், குடும்பம், மாணவர்கள், பெண்கள், திருமண வாய்ப்பு இது எல்லாம் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்திற்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் எல்லாத்தையுமே சூப்பராக பிரித்து பார்க்கலாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றி குடும்பத்தில் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள். இந்த மாதம் திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் கடகராசி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களுங்க. நண்பர்களே, இப்போ இந்த மாத பலனில் தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் அவரது சொந்த வீட்டில் தங்கி கடகராசிக்கு தொழில், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், நடிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதோட சேவை சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குறாருங்க. அடடா, இப்படி தெரிஞ்சிருந்தால் இந்த மாதத்தில் வியாபாரத்தில் நிறைய முதலீடு பண்ணி சூப்பராக ஜெயிச்சிருக்கலாம், நிறையா சந்தோஷமாக லாபத்தை நிறையா எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் புலம்பக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது. முதலீடுகளை கவனமாக போடுங்க. இன்னும் வந்து 10 மாதங்களுக்கு இப்போ எப்படி பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குதோ அதை அப்படியே இன்னுமே சிறப்பாக பாருங்கள். ஆனால் முதலீடுங்கிற விஷயத்தை மட்டுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. குறிப்பாக செவ்வாய் தன் சொந்த வீட்டில் அமரும் இந்த காலகட்டத்தில் காவல்துறை, இராணுவம், பாதுகாப்பு, ஆயுத தளவாடங்கள் சார்ந்த தொழில் தயாரிக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி, இந்த மாதிரியான தொழிலெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், நல்லா பலப்படக்கூடிய காலமாக இருக்குது. வாகனம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க, அதாவது இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற தொழில், எலக்ட்ரிக்கல் தொழில், எலக்ட்ரானிக்ஸ் தொழில், லேத்து பற்ற வச்சுக்கிறவங்க, அடுத்ததாக நெருப்பை வச்சு செய்யக்கூடிய தொழில், இந்த வெள்ளி பற்ற, தங்கப்பற்ற, இந்த தங்கம் உருக்கி வேலை செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அது, அதோட பழைய இரும்பு கடை தொழில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து இன்னுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் கோயிலுக்கு போய் செவ்வரளி பூ கொண்டு போய் கொடுத்து முருகன் வழிபாடு, அதே நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த நான் சொன்னக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இருக்கும். உங்கள் மேனேஜர், ஓனர் உங்களுக்கு நிறைய பாராட்டு உங்களுக்கு பண்ணுவாங்க. உங்களோட சகஜமாக பேசி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க உங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸ், உங்கள் ஓனர்ஸ் எல்லாமே. ஸோ இந்த அற்புதமான காலத்தை சரியாக உபயோகம் பண்ணி வரக்கூடிய வருமானம், லாபத்தை வந்து செலவு பண்ணாமல் சேமிப்பில் வந்து கொஞ்சம் கவனத்தை வைங்க. பட் ஆஃபீஸில் உங்களுடைய கை சுத்தம், வாய் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களை சிக்க வைக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வந்து எப்போ வந்து இவன் வந்து சிக்குவான்னு சொல்லி நேரம் பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த சர்ச்சையிலுமே மாட்டாமல் இனி வரும் காலங்களை வந்து சிறப்பாக நீங்கள் கொண்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல பேர் வந்து கண்டினியூ ஆகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் எட்டாம் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறனால தொழிலதிபர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். அதாவது பெரிய பிஸ்னஸ், பெரிய முதலீடு போட்டு பெருசாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து பெரிய முதலீடு வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. எந்த காரியத்தையுமே சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செய்யுங்க. சட்ட விதிகள் அப்படின்னா தவறான பிஸ்னஸ்ன்னு மனசில் வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. எப்படின்னா வண்டி வந்து எஃப்சி ஆயிடுச்சா, ஒரு 10 வண்டி 5 வண்டி 50 வண்டி வச்சுருப்பீங்க. உங்கள் வண்டி எல்லாமே வந்து எஃப்சி ஆயிடுச்சா, டிரைவர் வந்து லைசன்ஸ் வச்சுருக்காரா, எல்லா வண்டியிலையும் வந்து இன்சூரன்ஸ் கரெக்டாக இருக்கா, பிஸ்னஸில் வந்து ஜிஎஸ்டி பில் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்களா, இந்த வரி ஏதாவது கட்ட வேண்டியது பாக்கி இருக்கா, இது எல்லாமே வந்துட்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு கண் பார்வையில் வச்சுக்கோங்க. தயவு செய்து ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, வருமானம் லாபம் நல்லா தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத ஒரு டென்ஷன் பிரச்சனை வந்து உங்களுடைய வந்து மன அழுத்தம் அதிகமாகலாம், கோபத்தை கொண்டு பண்ணலாம். ஸோ அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். தொழில் அருமையாக இருக்குது. நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்களோ அப்படி வந்து அந்த பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், லாபம் நல்லாயிருக்கும். இதில் வந்து கவனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவையற்ற பேச்சு, அதே நேரத்தில் வந்து வண்டி வாகனம் பயணம், பணம் கையாளுவதில் பணம் ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் கொண்டு போகிறது, இது எல்லாமே வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் எப்படியோ ஒரு கெட்ட பேர் உருவாகக்கூடிய காலமாக இருக்கிறனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு வார்த்தையுமே யோசித்து பேசுங்க. அது மட்டும்தான். இந்த ஜூன் மாதம் கடகராசி நண்பர்களுக்கு குடும்பம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறனால பூர்வீக சொத்து வந்து கைக்கு வரும். குடும்ப தொழிலை நீங்கள் வந்து மேற்பார்வை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு புது மழலை செல்வத்தினுடைய வரவு உங்களுடைய அனைவருடைய சந்தோஷத்தையும் பன்மடங்கு பல மடங்கு உயர்த்தக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய அன்பு ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். புது பிஸ்னஸ்ஸு அல்லது இப்போ இருக்கிற பிஸ்னஸில் புது முதலீடு பண்ணுறதுக்கு உங்களுடைய பெற்றோர் அல்லது உங்கள் கூட பிறந்தவங்க வழியில் பண உதவி, பெற்றோர் அல்லது உங்கள் கூட பிறந்தவங்க வழியில் மொத்தத்தில் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு வந்து முதலீட்டுக்காக பணம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் நான் பார்த்துக்கிறேன், பண்ணு, தைரியமே இரு, நாங்கள் பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு அருமையான அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ சரியான பிஸ்னஸில் சரியான முதலீடு கரெக்டாக பார்த்து ஒரு ஆலோசகரை வச்சுட்டு அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்களை வச்சு இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், எப்படி வளம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைட்லைன்ஸ் படி நீங்கள் இந்த முதலீடை பண்ணுங்கள். குடும்பம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வரோம். ஆனால் குடும்பத்தில் சந்தேக சண்டை உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தம்பதியர் கவனமாகவும் மூன்றாவது நபரின் தலையீட்டை குடும்பத்தில் அனுமதிக்காமல் இருக்கிறது சிறப்பாக இருக்குங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. திருமண வாழ்வு, திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு இந்த காலம் அற்புதமான சரியான காலமாக இருக்கும். சரியான ஜாதக அமைப்புடன் வரன் வந்து வாழ்க்கை துணையாக உங்களுக்கு அமையும். அஷ்டம சனி நடந்துட்டக்கூடிய காலத்தில் எதுக்குமே அவசரப்பட வேண்டாங்க. திருமணத்துக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே அவசரப்பட வேண்டாங்க. டோட்டலாக ஒரு டைம் ரெண்டு டைம் யோசித்து நிதானமாக பொறுமையாக செய்யுங்க, சரிங்களா? இதே மாதிரி தான் திருமணத்துக்குமே வந்து பொறுமையான வரனை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரம் காதல் வயப்படும் நேரமாக இருக்கிறனால உடன் பணிபுரிபவர்களோ அல்லது கல்லூரி தோழமைக்குள் இருக்கக்கூடிய உங்களுடைய அன்புக்கு உரிமையானவராக மாறக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. ஏழாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் உள்ள இந்த காலம் மாமனார் மாமியாருடன் விவாதங்கள் வந்து தவிர்க்கிறது, அவர்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கிறது, திருமண வாழ்க்கையை வந்து உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சிகரமானதாகவும் குடும்பத்தில் சந்தோஷம் பன்மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறனால வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் ரெண்டு பேர்த்துக்கு வந்து மதிப்பு கொடுங்க. அவங்களுக்கு என்ன பேசுகிறாங்களோ அது என்னென்னு வந்து பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கை துணையோட கன்சல்ட் பண்ணிவிட்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணி அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கங்க. அதை விட்டுட்டு அவங்க தப்பாக பேசிட்டாங்க, இப்படி பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வேண்டாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா, திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இந்த யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களிலிருந்து பார்த்திங்கன்னா வருமானம் வரக்கூடிய காலமாக இந்த காலம் வந்து அது சார்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டின் அதிபதி வலுவில்லாமல் இருக்கக்கூடிய இந்த காலம் கல்வியில் வந்து பெரிய ஆர்வம் இருக்காது. விளையாட்டில் இருக்கக்கூடிய ஆர்வம் படிப்பில் இருக்குமானா அது கிடையாது. ரொம்ப விளையாட்டு புத்தியாக இருக்கிறாங்க, குறும்புத்தனமாக இருக்கிறாங்க சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி குழந்தைங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லி போட்டு இந்த புத்தகத்தை கையிலேயே தொடமாட்டாங்க. இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. வருஷம் முழுசும் படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த எக்ஸாம் டைமில் வந்துட்டு சோம்பேறியாக படுத்துக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ கவனமாக படிக்கிறது, குறும்புத்தனத்தை குறைச்சிக்கிறது, சோம்பேறித்தனத்தையும் குறைச்சிட்டு இதையெல்லாம் விரட்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு. பட் அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய கடின உழைப்புக்கு பின் தான் கிடைக்குங்கிறத மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. கவனமாக படிங்க. கவனமாக படிச்சிங்களா ஜெயிச்சிக்கலாம். ஸோ கவனமாக படிக்க வேணும் தம்பி தங்கைகளாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஜூன் மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, குரு பெயர்ச்சியில் ரிஷபத்தில் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்த குரு பகவானின் சுப பலன் சகோதரிகளுக்கு மிக சாதகமாக இருக்குங்க. குடும்பத்தில் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் உங்கள் ஃபேமிலியிலேருந்து கிடைக்கும். அந்த பிஸ்னஸில் வெற்றியும் லாபம் வந்து அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரண தொழில் பண்ணுறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறவங்க, அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, அதோட அந்த டைலர்ஸு, மேக்கப் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய சகோதரிகளுக்கு நல்ல லாபம், நல்ல வருமானம் கிடைக்குங்க.
அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்காக வந்து நீங்கள் பேங்க்கில் லோனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இருக்கிறனால பெண்களுக்கான காலம் அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷம் இந்த குருபெயர்ச்சி வரைக்குமே சூப்பராக இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணி தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான லாபத்தை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கான லாபம் அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கான லாபம், குழந்தைகளுக்கான லாபமாக மாற்றி நீங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவான பர்சனாக உங்களை வந்து எடுத்துக்காட்டுறதுக்கு இனி வரும் காலங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா 8ஆம் வீட்டில் உள்ள சனி பகவான் அவ்வப்போது மன உளைச்சலையும் தலைவலி, தூக்கமின்மை, அடி வயிற்றுல வலி, கண் பார்வையில் குறைபாடு இது போன்ற நலக்குறைகள் வந்து அப்படியே எட்டி பார்க்கும். ஸோ விழிப்புணர்வும் எச்சரிக்கையோடு இருந்தால் இதையெல்லாம் சரி பண்ணிக்கலாம். எளிய உடற்பயிற்சி, சரியான உணவு பழக்க வழக்கம், மன அமைதி, தியானம், இந்த மாதிரியான வாழ்வியலை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திக்கவே தேவையில்லை. அது பாட்டுக்கு எங்கே வந்துச்சோ எப்படி வந்துச்சோன்னு தெரியாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நண்பர்களே, இந்த ஆரோக்கியம் சார்ந்த இந்த பகுதியை நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு தான். இந்த நோயெல்லாம் எங்களுக்கு வந்துடுமா, இல்லை இந்த நோயெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் உள்ளுக்குள் இருக்குமா அப்படிங்கிற அந்த மன அழுத்தம், பயம், சந்தேகம் இதெல்லாம் வேண்டாம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு விழிப்புணர்வு. இந்த மாதத்தில் கடகராசிக்கு இந்த மாதிரி வரலாம். இது பொதுவாக எல்லாத்துக்கும் கூட இருக்கலாம், ஒருவருக்கு இருக்கலாம், ஒருவருக்கு இல்லாமல் கூட போகலாம். விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவுங்கிறனால கவனமாக இருங்க, அவ்வளோதான். நார்மலான வாழ்வியல், நார்மலான ஆரோக்கியத்தை ஃபாலோ பண்ணாவே எதுவுமே நம்ம நெருங்காது. So don't worry, be happy. இந்த ஜூன் மாதனுடைய பலன் வந்து அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. அப்படிங்கிறனால ஒரு 100% இப்போ ஜெயிக்கிற அப்படின்னா இந்த ஜூன் மாதத்திற்கான வழிபாடு நீங்கள் வந்து சரியாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு 200-300% இதை வந்து அற்புதமாக கொண்டு போக முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்துக்கான வழிபாடு என்ன பார்த்தா சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது. அதே நேரத்தில் அதே சனிக்கிழமை அன்றைக்கி எள் தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு செய்கிறதுங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் வந்து விரட்டக்கூடியது. வாழ்வை மகிழ்ச்சியானதாகவும் செல்வ செழிப்பானதாகவும் அந்த வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு சூப்பராக மாற்றும். நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது வழிபாடு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடிஷ்னலாக நீங்கள் இதை செய்யும்போது இன்னுமே சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதத்திற்கான வழிபாடு பார்த்தாச்சு. இந்த மாதத்திற்கான பரிகாரம் என்னென்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், நீங்கள் அவங்களுக்கு தேவையான உதவி இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சால் செஞ்சுட்டு வாங்க. இந்த உணவு தானம், உடை தானம், நீங்கள் அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த உணவு தானம் அப்படிங்கிறது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லி ஒரு தெய்வ வாக்கு இருக்குது. உண்டினா உணவு. ஸோ நீங்கள் கொடுக்குற வந்து உணவு மட்டும் இல்லை, அன்றைய நாளுக்கான உயிரியவே வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லி. ஸோ நீங்கள் உயிரியவே கொடுக்குறீங்க, சாப்பாட்டின் மூலமாக அன்றைய நாளுக்கான உயிரியவே கொடுக்குறீங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணிவிடுவாங்க. இந்த பரிகாரம்ங்கிறது ஜாதகத்தில் உள்ள சாதகமில்லாத நிலையை வந்து உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக மாற்றும். அப்படிங்கிறனால அவசியம் பண்ணிட்டு வாங்க. இந்த உணவு தானம், உடை தானம், உதவிங்கிறது நான் கட்டாயப்படுத்தலை. முடிஞ்சால் உன்னால் செஞ்சுட்டு வாங்க. ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். ஜூன் மாதத்திற்கான இன்னும் தெளிவான பலன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நிச்சயமாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ செக் பண்ணிவிட்டு அதற்கான வழிபாடு, பரிகாரம் வாழ்வியலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இன்னுமே ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை கண்டிப்பாக நாம் பெற முடியும். ஸோ சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. கடகராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, கடகராசியில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கூடிய கடகராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.